Thaiveedu, August ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அறுபதுகளின் பின்னரான மலையக நாடகத்துறை முன்னெடுப்புகள். எழுதியவர் அ. லட்சுமணன், வாசிப்பவர் கீதா சத்யகுமார். மலையக கலை இலக்கியம் தொடர்பான சுயாதீன ஆய்வுகளே அதன் காத்திர உள்ளடக்கத்தை வெளிப்படுத்தி நிற்கின்றன. ஏனைய ஆய்வுகளை விட அரங்கியல் தொடர்பான ஆய்வு முடிவுகள் தான் மலையகத்தை பாதித்த ஒரு விடயமாகிறது. இலங்கையினுடைய நாடக வரலாற்றை சிங்கள நாடக வரலாறு, தமிழ் நாடக வரலாறு என வகைப்படுத்தும் ஆய்வாளர்கள் மலையக நாடகத்துறை தொடர்பில் போதிய கவனத்தை எடுத்திராத துர்ப்பாக்கிய நிலையே காணப்படுகிறது. காலமாற்றம் அவரவர் சிந்தனைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது. இலங்கையினுடைய நாடக வரலாற்றில் வளர்ச்சியில் எந்த வகையிலும் மலையக அரங்கியல் முயற்சிகளும் சளைத்தவைகள் அல்ல. ஏனைய சமூக நாடக முயற்சிகளோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது அவற்றையெல்லாம் விஞ்சும் வகையில் மலையகத்தில் நாடக முயற்சிகள் காணப்படுகின்றன. அறுபதுகளுக்கு முற்பட்ட நாடக வளர்ச்சியை தொட்டுக்காட்டி அறுபதுகளுக்கு பின்னரான நாடக முயற்சிகளையும் நோக்குவதே இக்கட்டுரையின் நோக்கமாகும். அறுபதுகளின் முற்பகுதிகளில் மண் வாசனையுடன் பல நாடகங்கள் மேடையேற்றப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு சிரிமா சாஸ்திரி ஒப்பந்தம் மண்ணை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய கட்டாயத்திற்குட்பட்ட மலையக சமூகத்தை காட்சிப்படுத்துகிறது. இவ்வெறுப்புணர்வை வீதிப்பாடல்களும் நன்கு புலப்படுத்துகின்றன. நாடகத்துறை செயற்பாட்டாளர்கள் புலம்பெயர்கின்ற நிலையில் உறவுகள் நட்புகள் பிரிக்கப்படுகின்றன. கூட்டு முயற்சியில் செயல்படுத்தும் நாடக பங்களிப்பில் இச்செயற்பாடு பாரிய பாதிப்பை ஏற்படுத்தின. உரிமை அற்றவர்கள் என்ற நிலையில் மலையக மக்களின் மனவெழுச்சிகளை இப்படைப்புகளினூடாக அறிய முடிகின்றது. இவ்வாறு உருவான நாடகங்கள் தோட்டப்புறங்களில் அரங்கேறுகின்றன. திராவிட நாடக மரபிலும் நாடகங்கள் ஆற்றுகைக்குட்படுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் கொட்டகலை மாணிக்கவத்தை தோட்டத்தில் தாயக விடுதலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று இதே தோட்டத்தில் பெண்முடி, பதுளையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் தமிழோவியனின் தியாகி போன்ற நாடகங்கள் அவ்வகையில் குறிப்பிடத்தக்கவைகளாகும். தலவாக்கலை மல்லிகைப்பூ தோட்டத்தை சேர்ந்த குமாரசாமி வாத்தியாரும் பல நாடகங்களை மேடையேற்றியுள்ளார். மாத்தளை ராஜரட்னத்தின் அன்பின் வெற்றி கண்டி, ஹட்டன் முதலான இடங்களில் மேடையேற்றப்பட்டதோடு நவாலியூர் சொக்கநாதனின் சிங்ககிரி செல்வி என்ற நாடகமும் கண்டியில் மேடையேற்றப்பட்டுள்ளது. இதன் பின்னணியில் க ப சிவம் மற்றும் மாத்தளை கார்த்திகேசு ஆகியோரின் பங்களிப்புகள் விதந்து கூறப்படுகின்றன.
நாவலியூர் செல்லத்துரையின் தொடர்போடு சிலோன் சின்னையா அவர்களது நாடகத்துறை ஈடுபாடு குறிப்பிடத்தக்கதாகும். கே ஏ ராமன் பொன்முடி, ஏழைக்கும் பசிக்கும் போன்ற நாடகங்களை மேடையேற்றியுள்ளார். அறுபதுகளை தொடர்ந்து எழுபதுகளில் பல நாடகங்கள் மேடையேற்றப்பட்டுள்ளன. இக்காலத்தில் மாத்தளை பிரதேச நாடக ஈடுபாட்டாளர்களின் பங்கு பற்றுதல் குறித்து மாத்தளை கார்த்திகேசு குறிப்பிடுவார். மாத்தளை கார்த்திகேசுவின் காலங்கள் அழிவதில்லை, களங்கம், ஒரு சக்கரம் சுழல்கிறது ஆகிய நாடகங்கள் குறிப்பிடத்தக்க வகையில் அவர் பெயர் சொல்லும் நாடகங்களாகும். மலையக மக்களின் அன்றாட பிரச்சினையை மேடைக்கு கொண்டு வந்ததில் திருச்செந்தூரனுடைய பங்களிப்பு பற்றி மாத்தளை கார்த்திகேசு விதந்து கூறுவார். திருச்செந்தூரன் பற்றிய குறிப்பில் இல நாகலிங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் வருடம் மலைநாட்டு நல்வாலிபர் சங்கம் மலையக நாடக விழாவை நடத்தியுள்ளமையை குறிப்பிடுவார். இவருடன் செயற்பட்ட வி டி தர்மலிங்கம் புத்தாக்க சிந்தனையுள்ள படைப்பாளி. மலையக அரங்கிய செயற்பாட்டில் தனித்துவமான இடமொன்று அவருக்குள்ளதை நாம் அறிய முடிகிறது. மேலும் இரா சிவலிங்கம் அவர்களுடைய சமூக செயற்பாடுகளும் நாடகத்துறையில் சாதகமான ஒரு இடத்தை பெற்றமை கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். இந்நிலையில் மலையக கலை இலக்கிய பேரவை செயற்பாட்டாளர்களில் ஒருவரான அந்தனி ஜீவாவின் நாடகத்துறை தொடர்பான செயற்பாடுகள் வலுவூட்டுகின்றன. சு முரளிதரனின் நாடக ஈடுபாடும் குறிப்பிடத்தக்கது. அந்தனி ஜீவாவின் அக்கினி பூக்கள், சு முரளிதரனின் எங்கள் ஜாதியே, வ செல்வராஜாவின் மலைகளை பேச விடுங்கள், எரிதழல் கொணர்க போன்ற நாடக எழுத்துருவாக்கங்களும் குறிப்பிடத்தக்க தாக்கங்களை ஏற்படுத்தியுள்ளன. நாடகத்துறை ஆர்வலர் இல நாகலிங்கம் அவர்களது இத்துறை தொடர்பான ஈடுபாடும் கவனத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. பொகவந்தலாவை பிரதேசத்தில் குறிப்பாக ஹோலி ரோசரி வித்தியாலயத்தில் கற்கை நெறிகளுக்கான களத்தை ஏற்படுத்தி தந்ததில் மிக முக்கிய ஒருவராக இவர் கொள்ளப்படுகிறார். காப்போத்த உயர்தர மாணவர்கள் நாடகமும் அரங்கியலும் என்ற பாடத்தை கற்பதற்கான வாய்ப்பினை உருவாக்கி கொடுத்தார். இதன் பின்னணியில் அரங்கியல் நெறியை கற்ற மாணவர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு உள்வாங்கப்பட்டனர். சேறும் சகதியும் நுளம்புக்கடியும் சிறுவர் துன்புறுத்தல்களும் பசியாலும் மறைமுக அடக்குமுறையாலும் நேரடி நெருக்குதலாலும் ஆளாகியுள்ளோரை தம்மை தாங்குபவர்களாக சொல்பவர்களே சுயநலங்களுக்காக ஏமாற்றி வருவதை போட்டுக்காட்டுவதில் மலையக அரங்கங்கள் கவனம் செலுத்துகின்றன என்ற இளநாகலிங்கம் அவர்கள் ஜெகன் சுகுமாரின் காமாட்சியும் ஒரு கண்ணகிதான் என்ற நாடகத் தொகுப்பின் முன்னுரையில் வரிகள் குறிப்பிடுவது கவனிக்கத்தக்கது. ஜெகன் சுகுமாரன் நூறுக்கு மேற்பட்ட நாடகங்களை எழுதியும் இயக்கியும் மேடையேற்றியுள்ளார். இந்நாடகங்களை தொகுதிகளாக்கியும் வெளியிட்டுள்ளார்.
எண்பதுகளுக்கு பின் நாவலப்பிட்டி ஹட்டன் தளங்களில் இருந்து செயற்பட்ட மறுமலர்ச்சி மன்ற செயற்பாடுகள் கலை இலக்கியங்களை ஊடகமாக கொண்டு சிந்தனை மாற்றத்திற்கான பணியை ஆற்றியமை குறிப்பிடத்தக்கது. திரு அருளானந்தம் அவர்களின் தலைமையில் இணைந்திருந்த மறுமலர்ச்சி மன்ற செயற்பாட்டாளர்களின் செயற்பாடுகள் குறிப்பிடத்தக்கதாகும். குணமூர்த்தி, அந்தோணிமுத்து, சித்தி பரீடா, ஆண்டன் கிறிஸ்டோபர் போன்ற கலைஞர்களின் பங்களிப்பு கவனத்தில் கொள்ளத்தக்கது. குறிப்பாக அண்டன் கிறிஸ்டோபர் நாடகத்துறையில் மிகுந்த விற்பனராக செயற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இவர் மலையக மக்களின் பிரச்சனைகளை மையமாக கொண்டு இசை நாடகம், கவி நாடகம் முதலானவற்றை எழுதி நெறியாள்கை செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கண்டி சத்தியோத நிறுவனம் மலையக மக்களின்பால் அக்கறையுடன் செயற்பட்ட நிறுவனமாகும். அந்நிறுவன செயற்திட்டங்களில் நாடகத்திற்குரிய முக்கியத்துவம் வழங்கப்பட்டது. பின்னாளில் கண்டி சமூக அபிவிருத்தி மன்றம், மனித அபிவிருத்தி தாபனம் ஆகிய நிறுவனங்கள் கண்டியை தளமாக கொண்டு செயற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மனித அபிவிருத்தி தாபனம் மனித உரிமைகள் தொடர்பிலான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் வீதி நாடகங்களை சூர்யா வீதி நாடகக் குழுவை அமைத்து ஆற்றுகை செய்து வந்துள்ளன. இதற்கான பயிற்சி பட்டறைகளை வழங்கி இந்நாடகங்களை தங்கள் செயற்பாட்டு பிரதேசங்களில் நடத்தி வந்துள்ளது. அறுபதுகளுக்கு பிற்பட்ட காலங்களில் செங்கொடி சங்க புரட்சிகர கலை இலக்கிய குழுவினர் கீமன் கூத்து என்ற பெயரில் தெருக்கூத்துகளையும் மேடை நாடகங்களையும் ஆற்றி வந்தமை தொடர்பில் ஓ ஏ ராமையா விபரிப்பார். கண்டி சமூக அபிவிருத்தி நிர்வாகம் நல்லாட்சி என்ற சொற்பதத்தை வலியுறுத்தி தன் செயற்பாடுகளை அமைத்திருந்தது. வீதி நாடகங்கள், நாடக பயிற்சி பட்டறைகளை நடாத்துதல் போன்ற செயற்பாடுகளில் இந்நிறுவனம் முக்கிய பங்காற்றியுள்ளது. இலங்கையின் பிரபல நாடக கலைஞர்களை இணைத்தும் தமிழகத்தில் பிரளயன் போன்ற நாடக செயற்பாட்டாளர்களையும் அழைத்து பயிற்சி பட்டறைகளை நடத்தியமை குறிப்பிடத்தக்கது. மலையக வாசுதேவன், மகேஸ்வரன், சந்தனம், சத்தியநாதன் போன்றோரும் குறிப்பாக அக்காலத்தில் பயின்ற பேராதனை பல்கலைக்கழக மாணவர்களையும் இணைத்து கொண்டு தோட்டங்களில் வீதி நாடகங்கள் ஊடாக கருத்தியலை பரப்பியமை குறிப்பிடத்தக்கதாகும். எண்பதுகளில் தென்னிலங்கையில் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் விடுதலை முன்னணியின் எதிர் நடவடிக்கை முனைப்பு பெறுகிறது. இந்த இடத்தில் ஆட்சியாளர்கள் இன ஒழிப்பு என்ற முனைப்பிலிருந்து வர்க்க அழிப்பு என்ற நோக்கிலான பாய்ச்சலில் தடம் பதித்து வெற்றி காண்கிறார்கள். அடிமட்டத்திலிருந்து கல்வி கற்று மாற்று சிந்தனையோடு செயற்பட்ட சிங்கள இளந்தலைமுறையினர் அழிக்கப்பட்டனர். வடகிழக்கு தென்னிலங்கையில் ஏற்பட்ட இருவேறுபட்ட நோக்கங்களை கொண்ட போராட்டங்களின் விளைவு தொன்னூறுக்கு பின் ஐக்கிய தேசிய கட்சியின் அதிகார கட்டமைப்பு படிப்படியாக உடைந்து தொண்ணூற்றி நாலாம் ஆண்டளவில் ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. இப்போராட்டச் சூழலில் வடகிழக்கு இயக்கங்கள் மலையகத்தில் ஊடுருவுகின்றன.
நோக்கம் தெரியாத தூண்டலுக்குள் சிக்கிக்கொண்ட இளைஞர்கள் சிலர் மக்கள் விடுதலை முன்னணி உறுப்பினர்களைப் போல அழிக்கப்பட்டனர். பலர் சிறைகளில் அடைக்கப்பட்டனர். வழிப்படுத்தல்கள், தவறுகள் மலையக மக்களின் வாழ்க்கையில் பல்வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. மக்கள் விடுதலை முன்னணி போராளிகள் அரசாங்கத்தை எச்சரிக்க வேண்டும் என்பதற்கான தூரநோக்கற்ற செயல் மலையக மக்களின் வாழ்வாதாரத்தில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்திய உண்மையை உணர்வதில்லை. மக்கள் விடுதலை முன்னணியினர் பெருந்தோட்டங்களில் தாக்குதல்களை நடத்தினர். பெருந்தோட்ட மக்கள் யாக்கம், ஜேஇடிபி, ஜனவசம காரியாலயங்கள், தொழிற்சாலைகள் தீக்கிரையாக்கப்பட்டன. பெருந்தோட்ட பொறிமுறையினை பலவீனப்படுத்துவதில் முனைப்புடன் செயற்பட்டார்கள். மேற்குறித்த போராட்ட செயன்முறையால் மலையக மக்கள் அதிக நெருக்கடிகளை சந்தித்தனர். இந்நடவடிக்கைகள் சமூக மட்டத்திலும் கலை இலக்கிய பண்பாட்டு பின்புலத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. பெருந்தோட்டங்களை பாதுகாக்கும் நோக்கத்தோடு தோட்டங்களை அண்மித்து இராணுவ முகாம்களை அமைத்ததோடு தோட்ட இளைஞர்களுக்கு இராணுவ முகாம்களில் தோட்டங்களில் சம்பளம் வழங்கி பயிற்சி வழங்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இப்பயிற்சிகளின் போது உளரீதியான அணுகுமுறைகளோடு இயக்க செயற்பாடுகள் ஸ்தம்பிதமடைந்தன. தோட்டங்கள் தோறும் இயங்கிய அமைப்புகள் இதன் பின்னர் படிப்படியாக வலுவிழந்தமை கவனிக்கத்தக்கதாகும். இவ்வாறான பின்னணியில் மண் சார்ந்து உருவாகும் நாடக படைப்புகள் ஒரு தேக்க நிலையை அடைந்தது. நாடகங்களுக்கான சூழ்நிலை மட்டுமல்ல, ஏனைய கலை இலக்கிய முயற்சிகளும் இவ்வாறான நிலையிலேயே தான் இருந்தன. நாடகத்துறையை வளர்ப்பதில் இராப்பாடசாலைகள் பெரும் பங்கினை ஆற்றியுள்ளன. முறைசாரா வகையிலான அமைப்பை கொண்டிருந்தாலும் மலையக கல்வி வளர்ச்சியில் பெரும் பங்காற்றிய நிறுவன முறையாக இராப்பாடசாலைகள் விளங்குகின்றன. இப்பாடசாலைகளை நடத்தியவர்கள் கலைத்துறையில் திறன் படைத்தவர்களாகவே விளங்குகின்றனர். கலைவிழா, சரஸ்வதி பூஜை ஆகிய நிகழ்வுகளில் மேடையேற்றுவதற்காக நாடகங்கள் பயிலப்பட்டு வந்துள்ளன. இராப்பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவர்களை வைத்து நாடகங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான இராப்பாடசாலையை நடத்திய ஆசிரியர்கள் மலையகத்தில் பலர் இருக்கின்றனர். இவ்வாறு இராப்பாடசாலைகளை நடத்திய ஆசிரியர்கள் குறித்த பதிவுகளை தேட வேண்டிய அவசியம் காலத்தின் கட்டாயமாகும். தொன்னூறுகளில் சீட்டா திட்டத்தின் செயற்பாடுகளினால் மலையக பாடசாலைகள் செயலூக்கம் பெறுகின்றன. இதன் பின்னர் அமைந்த ஆசிரியர் நியமனங்களினால் ஆசிரியர் பயிற்சி நிலையங்களில் ஆசிரியர்கள் நாடக செயற்பாடுகளில் ஈடுபட்டனர். எதன்சைட் ஆசிரியர் கலாசாலை, ஸ்ரீபாத தேசிய கல்வியியல் கல்லூரி ஆகியவற்றில் உள்வாங்கும் ஆசிரிய பயிலுனர்களில் மக்களிடையே கருத்துக்களை பரிமாறிக்கொள்கின்ற தக்க சூழ்நிலை உருவாகிறது. ஸ்ரீபாத தேசிய கல்வியியற் கல்லூரியில் சிவ இராஜேந்திரன், சு முரளிதரன், வ செல்வராஜா ஆகிய நாடகத்துறை ஈடுபாட்டாளர்களின் வழிப்படுத்தல் செயற்பாடுகளும் வலுச்சேர்க்கின்றன.
எதன்சைட் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளில் ஜே சத்குருநாதன், சு முரளிதரன் போன்றோரின் வழிப்படுத்தல்களும் செயலாற்றுகைகளும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ராகலை பொகவந்தலாவ பிரதேசத்தில் பாடசாலைகளில் இத்துறையில் வளர்ந்த மாணவர்கள் இக்களங்களில் தடம் பதித்துள்ளார்கள். இவ்வாறான ஆசிரியர்களில் அகமட் வெளிச்சம் வெளியே இல்லை, நிசாம், ஹெலன், ராமையா போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்கள். பாடசாலை நாடக செயற்பாடுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றில் வெளிச்சம் வெளியே இல்லை என்ற நாடகம் ஏற்படுத்திய தாக்கம் பல எதிர்வினைகளை ஏற்படுத்தியது. தமிழ் மொழி தின போட்டிகளில் இருந்து இடைநிறுத்தப்பட்டது. மிக நீண்ட காலத்தின் பின்னர் மீளவும் சமூக நாடகப் போட்டி தமிழ் தின போட்டி சுற்று நிருபத்தில் இணைத்துக் கொள்ளப்பட்டது. சுற்று நிருபத்தில் தலைப்பும் கதையம்சம் குறித்த வரையறையும் இருந்தமையால் மலையக பாடசாலைகளிலும் மலையக சமூகத்திற்குரியதான பிரச்சினைகளை முதன்மைப்படுத்தி நாடகங்கள் அமைக்க முடியாமல் இருந்தது. இருந்த போதிலும் விடயப்பரப்பிற்கு ஏற்ற வகையில் பாடசாலை மட்டங்களிலிருந்து நாடகத்துறையில் வளருவதற்கு ஏற்ற சூழல் காணப்பட்டமை கவனிக்கத்தக்கது. பாடசாலைகளுக்கு அப்பால் கலாச்சார அமைச்சினால் நடத்தப்படும் தேசிய மட்ட போட்டிகளில் போல் விசுவாசம், ஜெகன் சுகுமாரன், வே தினகரன், காளிதாஸ், கார்த்திக், மலையக வாசுதேவன், சுதர்சன், மே கேதீஸ் போன்ற ஆளுமைகள் தடம் பதித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மக்கள் களரி அமைப்பினூடாக அஜந்தன், சுமன், லோகநாதன், லீலா, தியாகராஜா மற்றும் பொகவந்தலாவை பிரதேச நாடகத்துறை ஈடுபாட்டாளர்களும் தடம் பதித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மக்கள் களரியின் நெறியாள்கையில் பராக்கிரம நிரியல்ல உருவான தித்த காட்ட மலையக மக்கள் பிரச்சினையை சிங்களத்தில் பேசிய நாடகமாக அமைகிறது. இந்நாடகம் தொடர்பில் உடல் இதழில் வெளிவந்த அ லட்சுமணனின் பதிவுகள் அவதானத்துக்குரியதாகும். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தமிழ் மொழி தின போட்டியில் சிறுகதைகளை மையமாக கொண்டு நாடகங்கள் அமைக்க வேண்டும் என்ற நிபந்தனைக்கமைவாக உருவான நாடகங்களில் எட்டியாந்தோட்டை கருணாகரன், ஆ லட்சுமணன் ஆகியோர் நெறியாள்கை செய்த நாடகங்கள் ஏற்படுத்திய தாக்கங்கள் கவனத்திற்குரியனவாகும். எட்டியாந்தோட்டை கருணாகரன் தெளிவத்தை ஜோசப்பினுடைய மீன்கள் சிறுகதையினை நாடகமாக மாற்றி லயன் முறையில் உள்ள சிக்கலை மேடை வடிவத்தில் காட்டியிருந்தார். ஆ லட்சுமணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு மலையக மக்கள் ஸ்ரீமா சாஸ்திரி ஒப்பந்தமூடாக துண்டாடப்பட்டும் தாயக பூமியிலிருந்தும் புலம்பெயர நிர்பந்திக்கப்பட்ட வேதனை உணர்வுகளையும் இந்நாடகத்தில் பதிவாக்கியிருந்தமை பலரது கவனத்தை பெற்றிருந்தது. அந்நாடகத்தில் அமைந்த வசனங்களில் காடுகள் அழிக்க வந்தோம், மீண்டும் எமது விளைநிலங்கள் காடுகளாவது முன்னோக்கிய நகர்வா பின்னோக்கிய நகர்வா என்பதோடு மீண்டும் ஒவ்வொரு சந்தியிலும் வேலைக்காக நின்று கொண்டிருக்கிறோம், இதற்கு தீர்வே இல்லையா போன்ற வசனங்கள் பல வகையில் சிந்தனை கிளர்ச்சியை ஏற்படுத்தியமை தொடர்பில் பார்வையாளர்களின் கருத்து முன்வைக்கப்பட்டது.
இந்நாடகம் பாடசாலைகள் தவிர்ந்த ஏனைய பொது மேடைகளிலும் அரங்கேறியமை குறிப்பிடத்தக்கதாகும். அண்மை காலமாக தமிழ் மொழி தின போட்டிகளில் சமூக நாடகப் போட்டி இணைத்துக் கொள்ளப்படாமை மலையக நாடக சூழலுக்குள் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளமை கவனிக்கத்தக்கது. இலங்கையின் கல்வித்துறையில் முக்கியத்துவமான எண்ணக்கருவாக அரங்கியல் பற்றிய எண்ணக்கரு விளங்குகிறது. பல்கலைக்கழகங்களில் பயில்நிலைக்குரிய பாடநெறியாக இது வளர்ச்சி பெற்றுள்ளது. இந்நிலையில் தேசிய ரீதியில் பல நாடகப் போட்டிகள் இடம்பெற்றுள்ள போதும் தமிழ் மொழி தின போட்டிகளின் வாயிலாகவே அதற்கான இயல்பான சூழல் உருவாகின்றமை கவனிக்கத்தக்கது. இப்போட்டியை மீளவும் இணைப்பது தொடர்பில் மீள்பரிசீலனை செய்வது கல்வி அமைச்சின் பணியாக அமைகிறது. இத்துறை தொடர்பான அமைப்புகளும் ஆர்வலர்களும் இதற்கான தூண்டுதலை ஏற்படுத்த வேண்டியதும் அவசியமாகிறது. புதிய பண்பாட்டு அமைப்பினர் நடத்திய மலையக நாடக விழாவும் அவ்விழா தொடர்பில் வெளியிட்ட செங்கீற்று பதிவு நூலும் முக்கியத்துவம் வாய்ந்தது. மலையகத்திலிருந்து பல பாகங்களிலிருந்தும் நாடகங்கள் போட்டியில் மேடையேறியது. ஹோலி ரோசரி பொகவந்தலாவ பிரதேசத்திலிருந்து அரங்கேறிய நாடகப் போட்டியில் முதலாவது இடம் பெற்றது. இந்நாடகம் பேசிய மலையக சமகால பிரச்சனைகள் கவனிப்பிற்குரியதாகும். இந்நாடகத்தில் ஜெகன் சுகுமாரன், கடியன்லென வசந்தன் ஆகியோரின் நடிப்பு ஆழமாக வெளிப்படுத்தப்பட்டது. செம்மலர் நாடகக் குழுவினுடைய நாடகங்களும் நாடக செயற்பாடுகளும் முக்கியத்துவமானவை. மலையகத்தின் சமகால பிரச்சினைகளை மையப்பொருளாக்கி அவற்றை வீதி நாடகங்கள் ஊடாக கருத்து பரிமாற்றல் மேற்கொள்ளப்பட்டது. இதனுள் இணைந்த கலைஞர்கள் புதிய ஜனநாயக கட்சியை சேர்ந்தவர்கள், தேசிய கலை இலக்கிய பேரவையின் செயற்பாட்டில் இணைந்து கொண்டவர்களும் உள்வாங்கி இருந்தார்கள். இச்செயற்பாட்டுடன் சிவராஜேந்திரன், ஜே சத்குருநாதன், ராகலை பன்னீர், வே மகேந்திரன், சுகேஷனன் ஆகியோரின் பங்களிப்புகள் குறிப்பிடத்தக்கதாகும். சிவராஜேந்திரன் அவர்களது நாடகத்துறை ஈடுபாடு குறித்த பதிவை நிகர் ஆறாவது இதழில் காணலாம். கிழக்கு பல்கலைக்கழகத்தில் சுவாமி விபுலானந்தர் அழகியல் கற்கை அரங்கில் கல்வி கற்கும் மாணவர்களின் நாடக சித்தரிப்புகள் குறித்து விரிவுரையாளர் திரு சந்திரகுமார் எழுதிய பதிவுகள் சிறந்த ஆவணமாகும். பல்கலைக்கழகத்திற்கு வெளியே வந்த பின்பு அடையாளம் என்ற அமைப்பினூடாக இவர்களது நாடக செயற்பாடுகளும் குறிப்பிடத்தக்கது. புதிய பண்பாட்டு அமைப்பின் பொன் பிரபாகரன், பிரேம்குமார் ஆகியோர் நாடகத்துறையில் கொண்டுள்ள ஆர்வம் ஈடுபாடுகளை பொகவந்தலாவை பிரதேசத்தில் நிகழும் ஆற்றுகைகள் வாயிலாக அறியலாம். இப்பிரதேச நாடக செயற்பாட்டாளர்கள் மக்கள் களரி இயக்கத்துடன் இணைந்து நாடக முயற்சிகளில் ஈடுபடுகின்றனர். இவ்வாறான செயற்பாடுகளில் பின்னணியில் பொன் பிரபாகரன், பிரேம்குமார் ஆகியோரது பங்கு பற்றல்கள் குறிப்பிடத்தக்கது. கொட்டகலை காளிதாஸ் இத்துறையில் முழு நேர செயற்பாட்டாளராக விளங்குவது தேசிய அமைப்புகளுடன் இணைந்து சமகாலத்தில் பங்களிப்பு செய்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இன்றைய நிலையில் முன்னணி கலைஞராக இலங்கை தொலைக்காட்சிகளில் இடம் பிடித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. எட்டியாந்தோட்டை கருணாகரன் சமூக மாற்றத்துக்கான முனைப்பு செயற்பாட்டாளராக இனங்காணப்படுகின்றார். இவர் கருத்தியலை பரப்புவதற்கு பிரதான ஊடகமாக நாடகத்துறையை பயன்படுத்துகிறார். பாடசாலை மாணவர்களுக்கு முற்போக்கான சிந்தனையை ஏற்படுத்துவதோடு நாடகத்துறையில் இளம் தலைமுறையினரை நெறிப்படுத்தும் ஒருவராக திகழ்வது இவரது சிறப்பம்சமாகும். அண்மை காலமாக நிகர் சமூக கலை இலக்கிய அரங்க செயற்பாட்டாளர்களின் இத்துறை தொடர்பான ஆர்வமிக்க செயற்பாடுகளை கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். இரண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் பிரான்சில் இடம்பெற்ற உலக தமிழ் நாடக விழாவுக்கு இவ்வமைப்பின் கலைஞர்களும் அழைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். அழைக்கப்பட்ட மற்றொரு அணி பேராசிரியர் மௌனகுரு அவர்களது தலைமையிலான அணியாகும். இரண்டு அணிகளுக்கும் விசா அனுமதி மறுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். உலக தமிழ் நாடக விழாவை முன்னிறுத்தி நிகர் சிறப்பிதழ் வெளிவந்தது. அவ்விதழ் மலையக நாடகத்துறை தடங்களை ஆவணப்படுத்தும் செயற்பாட்டை முனைப்பாக்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். கூத்துகளை அரங்கிற்கு கொண்டு வரும் நிலை குறித்து வேறுபட்ட விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. கற்கை நெறியாக கூத்து பரிணாமம் பெற்றுள்ள நிலையில் மேடை வடிவத்திற்கு கூத்தை மாற்றியமைத்தல் அவசியமானதென பலரும் கருத்துக்களை முன்வைப்பார்கள். திருச்செந்தூரன், வி டி தர்மலிங்கம் ஆகியோர் மலையக கூத்துகளை மேடை வடிவத்திற்கு கொண்டு வருவதில் ஈடுபட்டவர்களாவர். பின்னாளில் பாடசாலை விழாக்களில் இச்செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. தமிழ் மொழி தின போட்டிகளில் கூத்துகள் மாகாண மட்டத்தில் மாத்திரம் வரையறுத்து போட்டி நிகழ்வாக நடத்தப்படுகிறது. பின்னாளில் ஆசிரியர் பயிற்சி நெறி கூடங்கள், ஆசிரியர் பயிற்சி கலாசாலை, கல்வியியற் கல்லூரி ஆகியவற்றில் மலையக கூத்துகளை மேடை வடிவத்திற்கு கொண்டு வரும் செயற்பாடுகள் முனைப்பு பெறுகின்றன. இம்முயற்சியில் பிரான்சிஸ், ஹெலன், வே ராமர், நா சாம்பசிவமூர்த்தி, பொன் பிரபாகரன், பிரேம்குமார் ஆகியோரின் பங்களிப்புகள் கவனத்திற்கு உரியன. இச்செயற்பாடுகளின் பின்னணியில் சு முரளிதரன், ப செல்வராஜா ஆகியோரது பங்களிப்புகள் முக்கியமானவை. அண்மை காலத்தில் அர்ச்சுனன் தபசு கூத்தை வடிவமைப்பதில் வேலாயுதம், கணேசன் போன்றோரின் பங்களிப்பு சிறப்பானதாகும். செம்மொழி மாநாட்டில் மலையக கலைஞர் ஹெலன் தலைமையில் காமன் கூத்தை அரங்கேற்றம் செய்தமை குறிப்பிடத்தக்கதாகும். அவ்வாறே கலைஞர் வே ராமர் தலைமையில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் யாழ் பல்கலைக்கழகத்தில் அனைத்து பல்கலைக்கழக தமிழ் சங்கங்கள் இணைந்து நடத்திய தமிழ் விழாவில் காமன் கூத்து அரங்கேற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் காமன் கூத்து பிரதியாக்க நூலும் இவரால் தொகுத்து வெளியிட்டமையும் கவனத்திற்குரியதாகும். மலையக முக்கூத்துகளையும் அரங்கமயப்படுத்தும் முனைப்பில் பலர் ஈடுபடுகின்ற நிலையில் அதை ஆய்வுக்குட்படுத்தியும் ஆவணப்படுத்தும் பலரது பணிகளும் குறிப்பிடத்தக்கதாகும்.
நாடகத்துறை தொடர்பில் சு. முரளிதரன், ஜே. சத்குருநாதன், சுப்பையா ராஜேந்திரன், மாத்தளை கார்த்திகேசு, மாத்தளை வடிவேலன், அந்தனி ஜீவா, சிவ ராஜேந்திரன், இல நாகலிங்கம், ராஜ் சிவா, ஆ. லட்சுமணன், ஆ. Muthiah master, Malligai C. Kumar, Vijayagopal, O A Ramaiah, Ira Maheswaran, Ira Yogesan ஆகியோரின் எழுத்துருவாக்கங்கள் இத்துறை தொடர்பிலான பதிவுகளாக காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். அவ்வாறே கண்டி பல்கலைக்கழக வெளியீடாக வெளிவந்த மரியம் பிபி சுல்தானின் அர்த்தமுள்ள உறவுகள் நாடக பிரதியாக்க தொகுப்பு நூலும், பாக்கியா பதிப்பகத்தின் வெளியீடாக வெளிவந்த கலாபூஷணம் ஆ. முத்தையா மாஸ்டரின் மலையக நாடக வரலாறு, மட்டக்களப்பு அரங்க ஆய்வுக்கூடத்தின் வெளியீடான மெய்யநாதன் கேதீஸ்வரனின் சகதி புழுக்கள் நாடக பிரதியாக்க நூலும் இத்துறைசார் பார்வைகளுக்கு வலிமை சேர்க்கின்றன எனலாம். மலையகத்தை சேர்ந்த மே. கேதீஸ்வரன் யாழ் பல்கலைக்கழகத்தில் அரங்கியல் துறையில் விரிவுரையாளராக தொழிற்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இவருடன் இணைந்து செயற்படும் ராசு சுதர்சன், செல்வராசா ரஜீவ், ராசு ஞானம், பிரதாரணி போன்றவர்கள் இணைந்த அரங்க வலய அமைப்பு ஊடாக பல அரங்கியல் முயற்சிகள் இடம்பெறுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துறை தொடர்பான ஆவணப்படுத்தல் செயற்பாட்டு தூண்டலில் சர்வதேச தமிழ் எழுத்தாளர் மாநாடு இரண்டாயிரத்தி பதினொன்று, சர்வதேச தமிழ் எழுத்தாளர் ஒன்றியம், கொழும்பு தமிழ்ச்சங்கம் நடத்திய உலகத்தமிழ் இலக்கிய விழா இரண்டாயிரத்தி பன்னிரண்டு ஆகிய விழாக்கள் முக்கியமானவையாகும். இம்மாநாடுகளில் இத்துறையோடு தொடர்புபட்ட கட்டுரைகளை முன்வைத்த மு. சிவலிங்கம், பொன் பிரபாகரன், ஆ. லட்சுமணன், ரா. நித்யானந்தன் ஆகியோரது பணிகள் கவனத்திற்குரியன. அண்மையில் நடந்த இலக்கிய சந்திப்பு நாற்பத்தி ஏழு நிகழ்வில் பேராசிரியர் சி. ஜெயசங்கர் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற அரங்கியல் ஆய்வரங்கு முக்கிய கவனத்தை பெறுகின்றது. மலையக நாடகங்களின் முக்கியத்துவம் குறித்த தலைமை உரையும், சிரேஷ்ட விரிவுரையாளர் சந்திரகுமாரின் மலையக நவீன நாடகங்கள் குறித்த பார்வையும், ஆ. லட்சுமணன் அவர்களின் மலையக நாடகங்களின் பிற்புலம் குறித்த பார்வையும் ஆழமானவை. அவ்வாறே திண்டுக்கல் காந்தி கிராம கிராமிய பல்கலைக்கழகம் நடத்திய இலங்கை மலையக தமிழ் இலக்கியமும் கலை பண்பாட்டு வடிவங்களும் இரண்டாயிரத்தி பதினேழு எனும் தலைப்பில் இடம்பெற்ற பன்னாட்டு கருத்தரங்கில் வாசிக்கப்பட்ட மலையக அரங்கியல் களம் எனும் கட்டுரையும், மதுரை உலக தமிழ்ச்சங்கத்தில் இடம்பெற்ற இலங்கை மலையக தமிழ் இலக்கியம் என்ற கட்டுரையும், பன்னாட்டு ஆய்வரங்கில் வாசிக்கப்பட்ட மலையக அரங்கியல் செல்நெறி எனும் கட்டுரையும் மலையகத்தின் காத்திரத்தன்மையான நாடக செயற்பாடுகளை அறிய உதவுகின்றன. சர்வதேச அரங்குகளிலே முன்வைக்கப்பட்ட பதிவுகள் என்ற வகையில் இவ்விடயங்களும் குறிப்பிடத்தக்கவையாகும்.
முடிவுரை. ஈழத்து நாடகத்துறையில் மலையகம் காத்திரமான பங்களிப்பினை ஆற்றியுள்ளது. அப்பங்களிப்புகள் குறித்து ஆவணப்படுத்தாமை, ஆய்வுக்குட்படுத்த ஆய்வாளர்கள் முன்வராமை, அப்பங்களிப்புகளை ஆய்வாளர்கள் அறிய முற்படாமை, அறிய ஆவலில்லாமை, அதனை ஒரு பொருட்டாக எண்ணாமை போன்ற காரணங்களால் மலையக நாடகங்கள் ஓரங்கட்டப்பட்டு வந்த நிலையில் இக்கட்டுரை மலையக நாடகத்துறையின் முயற்சிகளை பேசி நின்றது. மலையக நாடக பாரம்பரியம் இருநூறு வருட காலத்திற்கு முற்பட்டது. தென்னிந்தியாவின் பூர்வீகத்தின் இணைப்பிற்குட்பட்டது. அந்நிலையில் இக்கட்டுரை சிறிதளவாவது மலையக நாடகத்தை அறிய உதவும். ஒரு தேசிய இனத்தின் அடையாளத்தை அதன் மரபு சார்ந்த கலைகளின் வரலாறு நிர்ணயிக்கிறது. அதுவே மனித சமூகத்தின் வரலாறுமாகும் என்ற உடல் இதழின் கூற்றுக்கு அமைய மலையக தமிழர்களின் வரலாற்றை காத்திரப்படுத்துவதற்கு இச்சமூகஞ்சார் கலை பண்பாட்டு புரிதலை சரியான வகையில் ஆவணப்படுத்த வேண்டியது காலத்தின் நிர்பந்தமாகும். அந்த வகையில் மலையக நாடகத்துறை பங்களிப்பு குறித்த ஆவணப்படுத்தலை மேற்கொள்ள வேண்டும். அத்துடன் சமகால பிரச்சனைகளை வெளிப்படுத்தியும் அவற்றுக்கான தீர்வு நோக்கிய சிந்தனையை பரப்புவதற்கும் இத்துறையை பிரயோக செயற்பாட்டு களமாக பயன்படுத்த வேண்டும். நாடகத்துறை தொடர்பான ஆளுமைகள் பங்களிப்பு, நுட்ப முறைகள் தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்ளல், நாடகங்கள் ஊடாக ஏற்படுத்திய கருத்தியல் தொடர்பில் ஆராய்தல், நாடக பாடல்களை ஆவணப்படுத்தல், அதன் உட்கருத்துகளை வெளிப்படுத்தல், நாடகங்களை நூலுருவில் ஆவணப்படுத்துவதோடு மீளவும் மேடையேற்றம் செய்தல், நாடகங்கள் தொடர்பில் விரிவான கலந்துரையாடல்களை மேற்கொள்ளல், தேசிய சர்வதேசிய வளர்ச்சி போக்குடன் ஒப்பிட்டு மலையக நாடகங்களின் போக்கினை கொண்டு செல்லல், பயில் நிலைக்குரிய நாடக களங்களை உருவாக்குதல் போன்ற விடயங்களை கருத்திற்கொண்டு முன்னகர்த்துவது இத்துறைக்கு ஆற்றுகின்ற பெரும் பணியாக அமையும். மலையகத்தில் ஆங்காங்கே பல பகுதிகளில் இத்துறை ஆர்வலர்கள் செயற்படுகின்ற போதும் மாறுபட்ட கருத்துக்களுக்கு அப்பால் சில குறுகிய வட்ட மனப்பாங்குகள் விரிசலை ஏற்படுத்தியுள்ளதை அறிய முடிகிறது. அச்சிந்தனைகளை உடைத்தெறிந்து ஒன்றிணைந்து செயற்பட வேண்டியது மலையக நாடகத்துறைக்கு ஆற்றுகின்ற பெரும் பங்களிப்பாக அமையும். இதனூடாக கருத்து பரிமாற்றங்களை ஏற்படுத்த முடியும். ஒன்றிணைந்த கலந்துரையாடல் ஊடாகவும் மலையக நாடகத்துறையை காத்திரத்துடன் முன்னகர்த்த முடியும் என்பது திண்ணமாகும்.